வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதக கட்டத்தில் 9 கிரகம், 12 ராசி, 27 நட்சத்திரம். இதில் எல்லாமே நன்மையானதுதான், யோகமானதுதான், அதிர்ஷ்டமானதுதான். இதில் இந்த லக்கணத்தில் பிறந்தாலோ அல்லது இந்த ராசியில் பிறந்தாலோ அல்லது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால்தான் யோகம் அல்லது தோஷம் அப்படின்லாம் ஒரு விஷயம் இல்லவே கிடையவே கிடையவே கிடையாது. நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய லக்கணம், அந்த லக்கணத்துக்கு ஏற்ப 9 கிரகத்தின் நிலை, அது வாங்கிய சாராம்சம் மற்றும் நடைமுறையில் உள்ள தசாபுத்தி, இதை வைத்துதான் உங்களுடைய வாழ்வு உயர்வா தாழ்வான்னு சொல்லப்படுகிறது. சரி, இந்த வீடியோல ஒரு பிறக்கும் போதே ஒரு குறையுடன் பிறக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும்? அதாவது பிறக்கும் போதே வாய் பேச முடியாத அமைப்பு, காது கேட்காத ஒரு அமைப்பு, பிறக்கும் போதே ஊனமாக பிறக்கக்கூடிய ஒரு கை இல்லாமல் கால் இல்லாமல் கை கால் சரியில்லாமல் பிறக்கக்கூடியது, ஏதேனும் ஒரு குறையுடன் பிறக்கக்கூடிய அமைப்பு, அவர்கள் எப்படிப்பட்ட ஜோதிட ரீதியாக கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றதான் இந்த வீடியோல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்கலாம்னு இருக்கும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாதகத்தை வச்சு பார்ப்போம், அப்பதான் நம்ம கிளியர் கட்டாக புரியும். ஸோ ஸ்க்ரீன்ல ஃபர்ஸ்ட் ஒரு ஜாதகம் வருது பாருங்க. இவர் பிறந்திருப்பது சிம்ம லக்னம். லக்னத்தில் கேது, 2ஆம் இடத்தில் செவ்வாய் புதன், 3ஆம் இடத்தில் குரு சூரியன், 4ஆம் இடத்தில் சுக்கிரன், 7ஆம் இடத்தில் ராகு, 9ஆம் இடத்தில் சனி மற்றும் 8ஆம் இடத்தில் சந்திரன். மணிக்கும் 9ஆம் இடத்தில் சனி, 10ஆம் இடத்தில் சந்திரன். இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம். சரி, இவருக்கு பிறக்கும் போதே காதும் கேட்காது, வாய் பேச முடியாது, அப்படிப்பட்ட ஒரு அமைப்புல தான் இவர் பிறந்திருக்கிறார். அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா Deaf and dump அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிறக்கும் போதே வந்து இவங்களுக்கு இப்படிப்பட்ட குறையுடன் பிறந்திருக்கிறார். இதுக்கு ஜோதிட ரீதியான காரணங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு ஜாதகத்துல ஒரு பிறக்கும் போதே ஒரு குறையுடன் பிறந்திருக்கிறார் அப்படின்னா அவங்களோட ஜாதகத்துல ஃபர்ஸ்ட் லக்கணம் லக்னாதிபதி வலிமை குறையும். ஃபர்ஸ்ட் திங் லக்கணம் லக்னாதிபதி இது வலிமை குறைந்து இருக்கிறதுன்ற பட்சத்துல நிச்சயமா ஏதேனும் ஒரு குறையோட தான் பிறந்திருப்பாங்க அப்படின்றத சொல்லலாம். ரெண்டுமே பலவீனப்படணும், ஒண்ணு மட்டும் பலவீனப்பட்டு இது கிடையாது, ரெண்டுமே பலவீனப்படணும். சரி, இந்த ஜாதகருக்கு எப்படி பலவீனப்பட்டிருக்கு? சிம்ம லக்னம், லக்னாதிபதி சூரியன் நீசம். அது லக்னாதிபதி நம்ம செகண்டரியா வரலாம். ஃபர்ஸ்ட் லக்னத்தை பார்ப்போம். லக்னத்தில் யார் நிற்கிறா? கேது நிற்கிறார். லக்னத்தை ஏதேனும் திறந்தில் பார்வை செய்கிறதா? நிச்சயமா இல்லை. ஓகே, அப்ப லக்னத்தில் கேது, லக்கணம் நின்ற நட்சத்திரம் அப்படின்றது கேதுவின் நட்சத்திரம். ஒரு ஜாதகத்துல லக்கணம் வலிமையா இருக்கிறதா அப்படின்றது லக்கணம் வாங்கிய நட்சத்திரம், லக்கணத்தில் நிற்கக்கூடிய கிரகத்தின் வலிமை மற்றும் லக்கணத்தில் நிற்க மற்ற லக்கணத்தை பார்க்கக்கூடிய கிரகங்கள் யார் யார், இதெல்லாம் வைத்தான் லக்கணம் வலிமையா இருக்கா இல்லையான்னு சொல்றது. இப்ப இதே சிம்ம லக்கணம் சனியும் குருவும் லக்கணத்துல நிக்கிறார் அப்படின்னா சில பேர் என்ன சொல்லுவோம், குருன்னு இருந்தா சிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். நிச்சயமா கிடையாது. சிம்ம லக்கணத்து சனியும் குருவும் ஒண்ணு கூடி நிக்கிறான்னா 6 8 தொடர்பு அப்படின்றதுதான். ஏன்னா ஒரு 6 கூடிய அதிபதி, ஒரு 8 கூடிய அதிபதி அப்படின்னு லக்கணத்துல நிற்கும் போது லக்கணத்துக்கு 6 8ன்றது தொடர்பு வரும்.
சரியா? ஸோ அப்போ இந்த லக்கணத்துக்கு இப்போ மேலோட்டமா பார்க்கும்போது கேது மட்டும்தான் இருக்காரு. கேது நிற்பது பெரிய குறைன்னு எடுக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் ஜாதகத்துல லக்கணத்துல கேது ராகு எல்லாம் இருக்கதான் செய்யும். ஸோ அது தவறல. ஸோ லக்கணம் என்ற நட்சத்திரம் என்ன? லக்கணம் என்ற நட்சத்திரம் மக நட்சத்திரத்தில் இருக்கிறார். அவர் மக நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் லக்கணம் விழுந்திருக்கிறது. இது இந்த இடத்துல பார்க்க வேண்டிய விஷயம். ஏன் இந்த இடத்துல மைன்யூட் பண்ணி மகம் இரண்டாம் பாதம் சொல்றேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நட்சத்திரத்தில் பலன் இருக்கிறது அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு பார்க்கிறவங்களுக்கு நான் சொல்ற விஷயம் புரியும். அதாவது என்னன்னா, கேதுவின் இரண்டாம் பாத, கேது நட்சத்திரின் இரண்டாம் பாதமும் சுக்கிரன் நட்சத்திரம் இரண்டாம் பாதமும் புதனின் நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் எந்த கிரகம் நின்றாலும் அந்த கிரகத்தின் வலிமை குறையும். முழு வலிமை இருக்காது. அந்த ஒரு கிரகத்தின் வலிமை நிச்சயமாக குறையக்கூடும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. என்ன காரணம்? அது என்ன? கேது இரண்டாம் பாதம், கேது ஒரு நட்சத்திரம் இருந்தா குறைன்னு சொல்லல. கேதுவின் நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் ஒரு கிரகம் நின்றால், அல்லது சுக்கிரனின் நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் ஒரு கிரகம் நின்றால், புதனின் நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் ஒரு கிரகம் நின்றால் அந்த கிரகம் வலிமையை இழக்கக்கூடும். வலிமை நிச்சயமாக குறையும். என்ன காரணம் இதுக்கு? என்ன இது ஃபர்ஸ்ட் ஏன் இந்த காரணம் அப்படின்றத சொல்றேன். கேது அப்படின்னு கேது இரண்டாம் பாதம் அப்படின்றது கேது நீசம் பெறக்கூடிய வீட்டுல தான் அந்த கேது இரண்டாம் பாதம் வரும். நீங்க நவாம்சத்தை பண்ண ரிஷப வீட்டுல தான் கேது, எந்த கிரகம் கேது நட்சத்திரத்துல இருந்தாலும், ஏன் கேதுவே கேது ஒரு நட்சத்திரத்துல இருந்தாலும் கூட அம்சத்துல ஒரு நீசம் பெறக்கூடிய வீட்டுல தான் அமையும். இது ஒண்ணு. அதே மாதிரி சுக்கிரனோட இரண்டாம் பாதம் அப்படின்றது சுக்கிரனே நீசம் பெறக்கூடிய இடமா வந்து அமையும். ஏன்னா சுக்கிரன் இரண்டாம் பாதம் பெறக்கூடிய கிரகம் கன்னிமனையில் தான் அமையும். கன்னிமனைன்றது சுக்கிரன் நீசம் பெறக்கூடிய வீடு. அதே மாதிரி புதனின் நாலாம் பாதம் அப்படின்றது புதன் நீசம் பெறக்கூடிய வீடு. ஸோ அப்ப இதன் அடிப்படையில கேதுவின் இரண்டாம் பாதமும் சுக்கிரனின் இரண்டாம் பாதமும் புதனின் நாலாம் பாத நட்சத்திரத்தில் கிரகங்கள் நின்றால் அந்த கிரகம் வலிமையை இழக்கக்கூடும். அதனால முழுமையா கெட்டு போச்சுன்னு நான் சொல்ல வரல, வலிமை இழக்கும் தான் சொல்றேன். அந்த கிரகம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம் கிடையாது, வலிமை இழக்கும். ஸோ அப்ப இந்த இடத்துல லக்கணம் என்ற நட்சத்திரம் வலிமை இழக்கிறது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது அந்த இடத்துல கேது. சரி, கேதுவின் நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தா கேதுவின் நட்சத்திரம் கேதுவின் இரண்டாம் பாதத்துல தான் நிற்கிறார். அதன் அடிப்படையில் அப்ப லக்கணத்தில் நிற்கக்கூடிய கிரகமும் வலிமை இழந்துதான் அந்த இடத்துல நிற்கிறது. ஸோ அப்ப லக்கணம் சற்று பலவீனத்தை அடைகிறது. ஏன்னா லக்கணத்துக்கு வேற எந்த வித பிளஸ் அந்த இடத்துல இல்லை, பிளஸ்ஸும் இல்லை, வேற எந்த வித சுபகிரகங்கள் பார்வையோ இல்லை லக்கண சுபர்களின் பார்வையோ எதுவுமே அந்த இடத்துல இல்லை, வேற எந்த கிரகமும் இல்லை. ஸோ அப்போ அதன் அடிப்படையில் லக்கணம் என்ற நட்சத்திரமும் லக்கணத்தில் நிற்கக்கூடிய கிரகமும் வலிமை இழந்துதான் லக்கணத்தில் நிற்க கொண்டிருக்கிறது. அப்ப லக்கணம்ன்ற அந்த பேஸ்மெண்ட்டே ஸ்ட்ராங்கா இல்லை. இது ஃபர்ஸ்ட். அடுத்தது லக்னாதிபதியின் வலிமை. லக்னாதிபதி யார்? சூரியன். சூரியன் நீசம். நீசம் பெற்றதெல்லாம் ஒரு தவறே கிடையாதுங்க. ஒரு கிரகம் நீசம் ஆகலாம், தவறு கிடையாது. அதே போல் ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருந்தாலும் ரொம்ப சிறப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பில்டிங் ஸ்ட்ராங்கா அப்படின்றது பில்டிங் உயரத்தை பார்த்து சொல்லக்கூடியது இல்லை, அடித்தளம் உள்ள பேஸ்மெண்ட்டை வச்சு சொல்றது பில்டிங் வலிமையா இருக்கா இல்லையான்றது.
ஸோ அதன் அடிப்படையில் ஒரு கிரகம் நீசம் பெறது தவறு. ஆனா அந்த நீசப்பெற்ற கிரகம் வேற எந்த ரூப்ல வலிமையா இருக்கிறா இல்லையான்னு பார்க்கணும். இந்த இடத்துல சூரியன் நீசம் தவறு கிடையாது. ஆனா அந்த இடத்துல யாருடன் கூடப்பட்டிருக்கார்? குருவுடன் கூடப்பட்டிருக்கார். வேற யாருடன் கூடப்பட்டிருக்கார்? சனினால் சமநோக்கான பார்வையில் நிற்கிறார். இது தவறு. லக்கணம்ன்றது சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணம் ஆறுக்குடிய அதிபதி சனி, அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய குருவுடன் அந்த லக்கணாதிபதி தொடர்புல இருக்கார். அவர் சூரியனுக்கு நட்பு கிரகம் குரு, குருவுக்கு நட்பு கிரகம் சூரியன், அதெல்லாம் வேற கான்செப்ட். இந்த லக்கணத்தை பொறுத்தவரை சனியும் குருவும் லக்னாதிபதியும் தொடர்பு பெற்றால் அந்த லக்னாதிபதி வலிமை இழந்து நிற்பார். இதே போல்தான் கடக லக்கணக்காரர்களும். ஏன்னா சந்திரனோட குருவும் சனியும் கூடிட்டார் அப்படின்னாலே அந்த லக்னாதிபதி வலிமை இழந்துருவார். நம்ம சொல்லுவோம் அது குரு சந்திர யோகம், இது சிவராஜ்ய யோகம், அப்படியெல்லாம் கிடையாது. அது சிவராஜ்ய யோகம் தான் உண்மை, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா குரு செவ்வாயில கூடினாதான் அது யோகம், குரு சனியுடன் கூடினா அது அவயோகம் தான். இந்த லக்கணத்துக்கு, எல்லா லக்கணத்துக்கும் சொல்ல. அப்ப சிம்ம லக்கணத்துக்கு 6, 8 என்று சொல்லக்கூடிய 2 குற்றவியல் ஸ்தானங்கள் தொடர்பு. அப்ப அந்த லக்கணாதிபதி வலிமை இழந்துட்டார். அவர் நீசம்ன்றது நான் இந்த இடத்துல தவறா பேச வரல. ஆனா அவர் நீசப்பெற்ற அமைப்பில் இருந்து அது லக்கணத்துக்கு 6, 8 அதிபதிகளோட தொடர்பு, லக்கணாதிபதி வலிமை இழக்கிறார். லக்னாதிபதி வர்க்கோத்தம நிலையில் நிற்கிறார். அந்த சூரியன் அம்சத்துல பாத்தீங்கன்னா அந்த அம்சத்தில நீசத்தாரையில் தான் நிற்பார். இது ரெண்டாவது அடி. மூணாவது, ஒரு கிரகம் நீசம் பெறுவது தவறு. ஆனா நீச கிரகத்தை இன்னொரு கிரகம் நீசம், இன்னொரு நீச கிரகம் பார்வை செய்வது அப்படின்றது அந்த கிரகத்துக்கு மீண்டும் வலிமை இழக்கக்கூடும், மேலும் வலிமை இழக்கும். அப்ப இந்த இடத்துல சூரியன் நீசம், குரு நிக்கிறார். நம்ம இந்த இடத்துல பிளஸ்னால சனி பாக்குறாரு. அவர் 6 கூடிய அதிபதியா சனி வர ஒரு அஷ்டமாதிபதியா அவரே ஒரு நீசம். இவர் ஆல்ரெடி நீசம் டு நீச கிரகம் பார்வை செய்வது அப்படின்றது சிறப்பு இல்லை. அப்போ லக்னாதிபதி மீண்டும் மேலும் வலிமை இழக்கிறார். சரிங்களா? சோ அப்ப அப்ப இத இவ்வளோ பேஸ் வந்து மேற்கொண்டு லக்னாதிபதி சூரியன் இப்ப நீசமா இருக்கார். அவருக்கு நீச்ச பங்கம் ஏதாவது கிடைச்சிருக்கா அப்படின்னா அது ஒண்ணுமே இல்லை சார். அவர் வீடு கொடுத்த திக்பலன் சார், வீடு கொடுத்த திக்பலன் தான், அதுக்கு நீச்ச பங்கம்லாம் எடுக்க முடியாது. நீச்ச பங்கமே ஆயிருந்தாலும் அது அந்த இடத்துக்கு வலிமையா இருந்திருக்காது. ஏன்னா சூரியன் 6, 8 அதிபர்களோட தொடர்பு பெற்று ஒரு நீச கிரகம் நீச கிரகத்தோட பார்வையை பெற்று வர்க்கோத்தம நிலை நீசம் பெற்று அந்த கிரகம் நீசத்தார் விரும்பினால் நிச்சயம் வலிமையை பெறவே பெறாது. அப்போ லக்னாதிபதி இந்த இடத்துல முழுமையா வலிமை இழந்துட்டார் என்றுதான் அர்த்தம். லக்கணம் வலிமையாக இல்லைன்னு சொல்லிட்டோம், லக்னாதிபதியும் வலிமை இழந்து நிற்கிறார். அப்புறம் நிச்சயமா அவருக்கு ஏதேனும் ஒரு குறை அப்படின்றது இருக்கும், பிறக்கும் போதே இருக்கும். சார் அப்ப நடைமுறை உள்ள தசாபுத்தி பார்க்க வேணாமா? நடைமுறை உள்ள தசாபுத்தி அப்படின்றது எதுக்கு பார்க்குறோம்னா அது ஏதோ நோய் அட்டாக் பண்ணும். இப்ப இவர் பிறக்கும்போது ஏதோ ஒரு நோயோட பிறக்கிறாரு, அந்த நோய் சரியா ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்றதா நடைமுறை உள்ள தசாபுத்தியை வச்சு நம்ம சொல்றது. பட் அடித்தளம் ஃபவுண்டேஷன் இதான், ஒரு பேஸ் பிறகு இவங்களுக்கு இப்படிப்பட்ட அமைப்பு தான் வரணுன்றது இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில இவருக்கு பேஸ் இதுதான். அப்ப பிறக்கும் போதே குறையோட தான் பிறக்கும். சரி, என்ன குறை? பேச முடியாது, காது கேட்காது.
இது எப்படி சார்? சரி ஓகே, நம்ம குறைன்னு சொல்லிட்டு அது என்ன குறைன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியுமா? நிச்சயமா முடியும். ஒரு பிறக்கும்போது காது கேட்காது, பேச முடியாது அப்படின்னா இதுக்கு காரணகர்த்தா அப்படின்னா காரகத்துவம் படைத்த கிரகம் யார் அப்படின்னா புதன் தான். பேசக்கூடிய தன்மைக்கும் புதன் தான், காது சம்பந்தப்பட்டது பிரச்சனை தரக்கூடியதும் புதன் தான். அந்த புதனோட நிலை என்னன்னு பார்க்கணும். பேச முடியாது அப்படின்னு சொல்லும் போது ரெண்டாம் இடத்தையும் மூன்றாம் இடத்தையும் பார்க்கணும். ஏன்னா ரெண்டாம் இடம்ன்றது வாக்குஸ்தானம், மூன்றாம் இடம்ன்றது குரல் வளத்தை கொடுக்கக்கூடியது. காது கேட்காது அப்படின்னு சொல்றோம். அப்ப காது கேட்காத ஸ்தானம் அப்படின்றது மூன்றாம் இடம் தான். மூன்றாம் இடம் என்பது வலது காதை குறிக்கும், 11ஆம் இடம் என்பது இடது காதை குறிக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம பார்த்து தான் இந்த இடத்துல சொல்லணும். சரி, இப்போ இந்த ரெண்டாம் இடம் மூன்றாம் இடம் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புதன் எப்படி இருக்கார்? ஏன்னா நம்ம இந்த இடத்துல பிரச்சனைன்னு சொல்லிட்டோம். அப்ப பிரச்சனை எந்த ரூபத்துல வரும்? பிறக்கும் போதே ஒருத்தர் பிரச்சனை வருது அப்படின்னா எதுல பிரச்சனை வரும்? அப்ப அந்த புதனோட தன்மை என்ன? புதனின் காரகத்துவம் சிறப்பா இருக்கா? புதன் லக்னத்துல ரெண்டாம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்று தானே சார் இருக்கார், சிறப்பா தானே இருக்கார் அப்படின்னு நினைக்கலாம். நிச்சயமா கிடையாது. ஆட்சி உச்சம் பெற்றது சிறப்பு, வலிமை என்பது சிறப்பு, தனாதிபதி வாக்குஸ்தானாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கார். ஆனா அந்த இடத்துல யாருடன் கூடி நிற்கிறார்? செவ்வாயுடன். நம்ம சொல்லலாம் சார் செவ்வாய் ராஜ யோகாதிபதி தான் இந்த லக்கணத்துக்கு, அவர் லக்கணத்துக்கு வேணா ராஜ யோகாதிபதி தரலாம். ஒரு புதன் அதனோட காரகத்துவத்தை முழுமையாக நற்பலனை கொடுக்க வேண்டும் என்றால் அந்த புதன் சுக்கிரனோட கூடணும், அல்லது குருவுடன் கூடியிருந்தா கூட சிறப்பு தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த புதனோட செவ்வாய் கூடும்போது அந்த புதனின் தரக்கூடிய யோக பாவத்தை அந்த செவ்வாய் தடுக்கும். அதே மாதிரி புதனோட கேது கூடியிருப்பதும் சிறப்பு கிடையாது. அதே மாதிரி புதனோட சனி செவ்வாய் கூடியிருப்பதும் அந்த புதனின் காரத்துவத்தை முழுமையா கொடுக்கவே கொடுக்காது. ஏன் இந்த கிரகங்கள் எல்லாம் சேர்ந்தா கொடுக்காது? முக்கியமா செவ்வாய். என்ன காரணம் அப்படின்னா சஷ்டாஷ்ட கிரகங்கள்னு பேரு. இதுதான் காலபுருஷ அடிப்படையில மிதுனத்துக்கு அந்த செவ்வாய் வீடு 6ஆகவும், செவ்வாய்க்கு மிதுனம் விருச்சகம் 8ஆம் வீடா வரும், மேஷத்துக்கு கன்னி 6ஆம் வீடம், கன்னிக்கு மேஷம் 8ஆம் வீடா வரும். ஸோ இதெல்லாம் காலபுருஷ அடிப்படையில் 6 8 சஷ்டாஷ்ட கிரகங்கள். அதன் அடிப்படையில இந்த ரெண்டு கிரகங்கள் கூடும்போது அது கொடுக்கக்கூடிய சுபத்தன்மையை கொடுக்காது, சுப பலனை கடுத்து நிற்கும். அப்ப புதனோட காரத்துவம் இந்த இடத்துல அடிப்படும். லக்கணத்துக்கு பாதகாதிபதி அந்த புதனுடன் கூடி ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம், அந்த ரெண்டாம் இடத்துக்கு பாதகாதிபதி அமர்ந்து புதன் ஏறிய நட்சத்திரம் அதே செவ்வாய் நட்சத்திரம், பாதகாதிபதி நட்சத்திரம் பெற்று பாதகாதிபதி கூடிய அமரப்பெற்றிருப்பது அப்படின்றது அந்த புதனின் காரத்துவத்தை கெடுக்கும். இது பேச முடியாமல் போனது என்ன காரணம் அப்படின்னா ரெண்டாம் இடம்ன்றது வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானம் ரெண்டாம் இடத்தை கை வச்சீங்கன்னா கூட ரெண்டாம் இடத்து அஷ்டமாதிபதி செவ்வாய். அப்ப அஷ்டமாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு அஷ்டமாதிபதி தொடர்பு பெற்று அஷ்டமாதிபதி நட்சத்திரத்திலே டிராவல் பண்றாரு. அப்ப ரெண்டாம் இடம் முழுமையா கெட்டுவிட்டது. புதன்றது பேசக்கூடிய தன்மையை கொடுப்பது. அப்ப இவருக்கு அந்த வாக்கு ஸ்தானம், அந்த பேசக்கூடிய தன்மை குறைகிறது, அந்த பேசக்கூடிய தன்மை இழக்கிறது என்று அர்த்தம். அதே போல் மூன்றாம் இடம் அப்படின்றது குரல் வளத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் இடம் மூன்றாம் இடம் கெட்டு இருந்தால் அவங்களுக்கு பேசக்கூடிய தன்மையில நிச்சயமா பிரச்சனை இருக்கும். லக்னாதிபதி வலிமையை பொறுத்து. சப்போஸ் லக்னாதிபதி இந்த இடத்துல வலுத்து நிக்கிறார் அப்படின்னா 2 3 கெட்டு இருந்தாலும் நிச்சயமா எந்த வித பிரச்சனையும் வராது. லக்னாதிபதி கெட்டு இருந்து லக்கணம் கெட்டு இருந்து 2 3 கெட்டு இருந்தா நிச்சயமா அவரால் வாய் பேச முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா மூன்றாம் இடம்ன்றது குரல் வளத்தை கொடுக்கக்கூடியது. அந்த குரல் வளஸ்தானம் அந்த மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் எப்படி இருக்கு? மூன்றாம் இடத்தில் ஒரு கிரகம் நீசம். அவர் லக்கணாதிபதியே இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு நீச கிரகம் அமர்ந்திருக்கு. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது இன்னொரு நீச கிரகம் பார்வை செய்கிறது. இது ரெண்டாவது தவறு. மூன்றாவது அஷ்டமாதிபதி அந்த இடத்துல அமர்ந்து நிற்கிறார். அப்ப மூன்றாம் பாகமே இந்த இடத்துல வலிமை இழந்துடுச்சு. சார் குரு நிற்கிறார்ல சார், அது பாசிட்டிவிட்டி கிடையாதா அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று வரும். குரு நிற்பது ஒரு வகையில பாசிட்டிவான ஒரு அம்சம் தான். லக்கணத்து பஞ்சமாதிபதி தான். ஏன் அஷ்டமாதிபதி மட்டும் எடுக்கிறேன் அப்படின்னா, ஒரு லக்கணம் அப்படின்னு நம்ம பேசுறோம். இப்ப சிம்ம லக்கணம் அப்படின்னு பேச, இப்ப இந்த ஜாதகத்தையே சொல்லுவோம். இப்ப சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணம் யோகர்னு ஒரு கணக்கு இருக்கு. ஃபர்ஸ்ட் யோகர் சிம்ம லக்கணம் யாருன்னா சூரியன் தான். ரெண்டாவது அடுத்து சூரியன் பிளஸ் செவ்வாய். ஆனா செவ்வாய் கூட இரண்டு ஆதிபத்தியத்துல ஒரு பாக்கி பாதகாதிபதி தன்மையும் வரும். இருந்தாலும் பெருசா சிம்ம லக்கணத்து செவ்வாய் கெடுக்க மாட்டார். அப்ப அந்த லக்கண சுபர் லக்கண யோகர் யாருன்னா சூரியனும் செவ்வாயும் தான் ஃபர்ஸ்ட். இந்த செகண்டரி தேர்ட்ரி யார், தேர்ட் ஒரு நிலையில இருக்கக்கூடிய மூன்றாம் நிலையா இருக்கக்கூடியதுதான் குரு. குரு என்னதான் நம்ம இதுல பஞ்சமாதிபதினு சொன்னாலும் அவர் அஷ்டமாதிபதி வேலையை தான் மேக்சிமம் செய்வார். ஆனா இவருக்கு பஞ்சமாதிபதி வேலை செய்யுமா இல்ல அஷ்டமாதிபதி வேலை செய்யுமானா அந்த குருவுடன் கூடக்கூடிய கிரகத்தை பொறுத்து. அந்த குருவுடன் செவ்வாய் கூடினா பஞ்சமாதிபத்தியம் வேலை செய்யும், அஷ்டமாதிபத்தியம் உடையும். அதே அந்த குருவுடன் சனியோ சுக்கரனோ கூடப்பட்டிருந்தா முழுக்க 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 அஷ்டமாதிபத்தியம் மட்டும்தான் வேலை செய்யும். அந்த பஞ்சமாதிபத்தியை பத்தி பேசவே வேணாம், சுத்தமா வேலை செய்யவே செய்யாது. அப்ப மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய அந்த துலாமனைக்கு ஒரு கிரகம் நீச கிரகம் அமர்ந்து இன்னொரு நீச கிரகத்தை தொடர்பு பெற்று லக்கணத்திற்கும் அஷ்டமாதிபதி குரு, மூன்றாம் இடம் அந்த துலாமனைக்கு கை வச்சாலும் ஆறு கூடிய அதிபதியாக குரு வருவார். அப்ப மூன்றாவது முழுமையாக கெட்டுவிட்டது. சோ அப்ப மூன்றாம் பாகம் கெட்டுவிட்டது. சார் நீங்க கேட்கலாம், அப்ப நான் மூன்றாம் அதிபதி சுக்கிரன் திக்பாலத்துல தான் நிற்கிறார். மூன்றாம் அதிபதி லக்கணத்துக்கு சிம்ம லக்னம் 3 10 கூடிய அதிபதி நாலாம் இடத்துல ஒரு கேந்திராதிபதி மறு கேந்திரத்துல கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றுதான் அவர் நிற்கிறார். அதையும் நம்ம அந்த இடத்துல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா மேலோட்டமா சொன்னா திக்பலம் சொல்லலாம், திக்பலம் தான் நான் இல்லைன்னு சொல்லல, வலிமையா இருக்கிறார்லாம், இருந்தாலும் தோஷம் பெற்றுதான் பின்பு வலிமையா இருக்கார் அப்படின்றது அதோட உண்மையான அர்த்தமே. சரிங்களா? அப்ப மூன்றாம் இடமும் இந்த இடத்துல வலிமை குறைந்துதான் இருக்கு. அப்ப நிச்சயமா இவருக்கு நம்ம கேரண்டியா சொல்லலாம், அப்ப பேச முடியாத தன்மையை கொடுக்கும். காது கேட்க முடியாத காரணம் இதே தான். புதன் கெட்டிருந்து மூன்றாம் இடம் கெட்டிருந்து 11ஆம் அதிபதி இந்த லக்கணத்து யார் அப்படின்னா புதன் தான். அந்த புதன் 11 கூடிய அதிபதியும் அதே புதன் அதே செவ்வாயுடன் கூடப்பட்டு அதே 11ஆம் இடத்து அதே லக்கணத்துக்கு பாதகாதிபதி ரெண்டாம் இடத்துக்கு எப்படி செவ்வாய் அஷ்டமாதிபதியா வந்தாரோ கன்னிமனைக்கு 11ஆம் இடம் என்பது மிதுனமனை, மிதுனமனைக்கு 6 கூடிய அதிபதி அந்த செவ்வாய் ஒருவர். எந்த ஆங்கிள் சொன்னாலும் அதனாலதான் சொன்ன புதன் செவ்வாய் கூடுறது அப்படின்றது மேக்சிமம் சிறப்பினை கொடுக்காது. இப்போ புதன் செவ்வாய் கூடுனா எல்லாருமே பேச மாட்டாங்களா அப்படின்னு அர்த்தம் கிடையாது. எல்லாருமே நல்லா பேசதான் செய்வாங்க. லக்னாதிபதியும் லக்கணத்தின் வலிமை பொறுத்து. ஏன்னா ஒரு லக்கணத்தோடையோ லக்கணாதிபதி நீசதிரங்கள் தொடர்பு பெற்று லக்கணம் வலிமை இழந்திருந்தாலும் நிச்சயமாக ஏதாவது ஒரு குறை இருக்குங்க.
ஸோ ஒரு ஜாதகத்துல அப்ப லக்கணம் லக்கணாதிபதி நீச கிரகங்களோட தொடர்பு பெற்றோ, அது லக்கணத்துக்கு 6, 8, 12 அதிபதிகளோட தொடர்பு பெற்றோ, அல்லது வாங்கி நட்சத்திராதிபதி வலிமை குறைந்திருந்தாலோ இவர்களுக்கு நிச்சயமே ஏதேனும் குறையுடன் இருப்பாங்க. அந்த குறை ஏது அப்படின்றத அந்தந்த ஸ்தான பலத்தையும் அந்தந்த காரத்துவ கிரகத்தை வைத்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ ஒரு ஜாதகத்துல உயரணுன்ற விதி பயன் இருந்தாலும், தாழணுன்ற விதி பயன் இருந்தாலும், இல்லை ஏதேனும் குறை இருந்தாலும் நிறை இருந்தாலும் எல்லாமே நம் ஜாதகத்தின் உள்ள கிரக நிலை தான் காரணமே. சரியா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.